வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தன்னுடைய பாடலை பிறர் பயன்படுத்தக்கூடாது. அதே நேரத்தில் தன்னுடைய பாடல் பிறருக்கு காப்புரிமையாக மற்றபடி விற்கப்பட்டு உள்ள அந்த பாடல்களை தான் மீண்டும் பயன்படுத்தலாம். பயன்படுத்தக்கூடிய சமயத்தில் கேள்வி கேட்கக்கூடாது. எப்படியெல்லாம் ஒரு சுயநலமான ஒரு விஷயத்தில் இசைஞானி இளையராஜா இருக்கின்றார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன வாதம், ஒரு சாட்சியாக, மற்றபடி எந்த அளவுக்கு அவருடைய மனோநிலை ரொம்ப சுயநலமாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப எடுத்துக்காட்டான ஒரு விஷயம். அதாவது வந்து மியூசிக் மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு இசை வெளியீட்டு நிறுவனம், இவருடைய இசையில் வெளியான பாடல்கள் பாண்டியன், குணா, தேவர் மகன், பிரம்மா போன்ற ஒரு 109 பாடல்களுடைய பாடல்கள், படங்களுடைய பாடல்கள், மற்றபடி இசை வெளியீட்டு உரிமைகளை வந்து இளையராஜாட்ட வாங்கிடுறாங்க. அதாவது 1997 ஒப்பந்தம் போட்டுறாங்க. அந்த பாடலுடைய உரிமை வந்து அவருடைய மனைவி ஜீவா பேரில் இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து அவங்க 1997 அந்த அம்மா கையெழுத்தை போட்டு மற்றபடி வித்துடுறாங்க. ஆனால் இவர் வந்து அதை வந்து பயன்படுத்துகிறார். எப்படி பயன்படுத்துகிறார் அப்படின்னா, யூடியூப் மூலமாக, சமூக வலைத்தளங்கள் மூலமாக, அப்புறம் இன்ஸ்டாகிராம், மற்ற சோ அண்ட் சோ இதன் அடிப்படையில் இவரும் பயன்படுத்துகிறார், பிறரும் பயன்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் மியூசிக் மாஸ்டர் அப்புறம் அந்த இசை வெளியீட்டு நிறுவன கேள்வி கேட்குமா இல்லையா? நாங்கள் வாங்கிட்டோம் 1997 உங்கள் மனைவி பெயரில் இருந்த அந்த இசை அந்த பாடல்களை மற்றபடி வெளியீடு மற்ற எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ஒப்பந்தம் போட்டு வாங்கிட்டோம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நீங்களாகட்டும் யாராகட்டும் பிறராகட்டும் அதை பயன்படுத்துவது மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, 2010 வந்து இளையராஜா மேலே ஒரு வழக்கு போடுறாங்க. வழக்கு போடுற சமயத்தில் அது வழக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னால் மீண்டும் அந்த வழக்கு விசாரணை வரக்கூடிய சமயத்தில் இளையராஜாவிட்ட வந்து கேள்வி கேட்கக்கூடிய சமயத்தில் அவர் இளையராஜா வந்து ஒரு பதில் சொல்கிறார். அது தப்பித்தலான ஒரு பதில். உண்மையிலே இதில் பெருந்தன்மை இல்லை, சுயநலம் நிறைய இருக்கிறது. தன்னுடைய பாடல் பிறருக்கு கொடுக்காத ஒரு பாடலை பிறர் அதை பயன்படுத்தக்கூடிய சமயத்தில், குறிப்பாக மஞ்சுமல் பாய்ஸ், குட் பேட் அகலு சொல்லி ஏகப்பட்ட படங்கள் சொல்கிறான். அந்த படங்களில் வந்து பிறர் பயன்படுத்தணும்னா உடனே கோர்ட்டில் கேஸை போட்டு காசை பிடுங்கிடுறாரு. ஆனால் இவர் பிறருக்கு கொடுத்ததை இவரே மீண்டும் எவ்வாறு பயன்படுத்த முடியும்? அது தவறு தானே. ஆனால் நான் பயன்படுத்துவேன் கேட்டோம்னா யூடியூப்பு சமூக வலைத்தளங்களில் தானே, மற்றபடி அன்னைக்கு போட்ட ஒப்பந்தம் வந்து ஆடியோ ரிலீஸ்ன்னு தானே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மியூசிக் மாஸ்டர் அந்த வெளியீட்டு நிறுவனத்துக்கு வழக்கறிஞர் மூலமாக, வாதத்தின் மூலமாக, நீதிபதியின் மூலமாக இன்னைக்கு இளையராஜா பதில் சொல்லியிருக்கார். ஏங்க, அன்னைக்கு வந்து கூத்தா இருந்தது, அப்புறம் நாடகமாக மாறியது, பிறகு சினிமாவாக மாறியது, அப்புறம் சிடியாக மாறிச்சு, அப்புறம் இன்னைக்கு வந்து யூடியூப்பு சமூக வலைத்தளங்கள், அப்புறம் திருட்டு சமூக வலைத்தளம், அது இதுன்னு சொல்லி போட்டு திருட்டு ராக்கர்ஸ் என்னமோ நிறைய போயிட்டுருக்கு. எல்லாமே வந்து ஒரே குட்டையில் ஊறின மட்டை. பட் பரிணாம வளர்ச்சி அன்னைக்கு அது இன்னைக்கு இது. ஆனால் விஷயம் ஒன்று தான். அதை ஒப்புக்கொள்ளாமல் அன்னைக்கு என்ன சொல்றாரு, 1997 ஒப்பந்தம் போட்டோம் இல்லைன்னு சொல்லவில்லை, ஆனால் அன்னைக்கு ஆடியோ ரிலீஸ்ன்னு தான் போட்டோம் ஒழிய யூடியூப்பு சமூக வலைத்தளத்தை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம்னு போடவே. ஏன்னா அன்னைக்கு 1997 ஏது யூடியூப்பு சமூக வலைத்தளமா? நல்லா யோசிக்கணும். எப்படியெல்லாம் ஒரு பதில் பாரு, தப்பித்தலான ஒரு பதில். இல்லை, இது வந்து பெரிய மனது தன்மையாக இருக்கிறதா அப்படிங்கிற இளையராஜா யோசிக்கணும். பிறர் தன்னுடைய பாடலை ஒப்பந்தம் இல்லாமல் உபயோகப்படுத்துறப்ப இவர் கோர்ட்டில் கேஸ் போடுறாரு. அதே பாடலை பிறருக்கு ஒப்பந்தம் பண்ணி ஒரு ரைட்ஸ்லாம் கொடுத்ததுக்கு பின்னால் இவரும் அதை யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அதை வந்து ஒத்துக்கல பாருங்க. அன்னைக்கு வந்து சமூக வலைத்தளம் கிடையாது, யூடியூப் கிடையாது அப்படின்னு சொல்லி போட்டு அதனால் நான் உபயோகித்தேன், அதனால் இது தவறு இல்லை, எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? எல்லாமே ஒன்று தான். அன்னைக்கு ஆடியோ ரிலீஸு, அப்புறம் மற்றபடி திருட்டு சிடி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அப்புறம் சினிமாங்கிற அது நிலைப்பாடு தான். இப்போ அந்த சினிமா நிலைப்பாடு யூடியூப்பு சமூக வலைத்தளத்தை போட்டு வேறு விதமாக போயிட்டு விஷயம் ஒன்று தானே. அதாவது அந்த எழுத்துங்கிற ஒரு விஷயத்தை அடிப்படையாக ஆடியோ ரிலீஸுன்னு தானேங்க நாங்கள் ஒப்பந்தத்தில் போட்டிருக்கோம். யூடியூப்பு சமூக வலைத்தளம் போடல. இல்லை, அன்னைக்கு இருந்தது 1997 அப்படிங்கிறது இளையராஜாவுக்கு தெரியாதா? இதுக்கு வந்து RK Selvamani வந்து ஒரு சாட்சியாக, மற்றபடி அவருக்கு ஆதரவாக ஒரு சாட்சி சொல்லியிருக்கார். அதாவது இளையராஜா வந்து பாடல்கள் அவருக்கே தான் சொந்தம், மற்றபடி அவருக்கு உண்டான காப்புரிமை அவருக்கு தான் கொடுப்பார், மற்ற யாருக்கும் தரமாட்டார். அந்த காப்புரிமை அவரை தான் வச்சுக்குவார். மற்றபடி பட தயாரிப்பாளர்கள் என்ன மற்றபடி பயன்படுத்துவதற்கு மட்டுமே வந்து அவர் உரிமையை கொடுப்பார். மற்றபடி வந்து அந்த உரிமை காப்புரிமை அப்படிங்கிறது அவர் தான், மற்ற யாருக்கும் பட தயாரிப்பாளர்களுக்கு அவர் கொடுத்ததில்லை அப்படின்னு சொல்லி போட்டு இவர் ஒத்து ஊதுன மாதிரி, மற்றபடி வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இவர் ஒரு இளையராஜாவுக்கு ஆதரவாக சொல்லியிருக்கார். இல்லை, இது ஆர்கே செல்வமணியை யோசிக்கல, உண்மையிலே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம் இது. மியூசிக் மாஸ்டர் அப்படிங்கிற அப்புறம் அவங்க எல்லாத்தையும் நீங்கள் குணா பட பாடல்கள், பாண்டியன், தேவர் மகன், பிரம்மான்னு சொல்லி போட்டு எல்லாத்தையும் விற்றுட்டு அந்த நேரத்தை காசை வாங்கிட்டு 1997 காசை வாங்கிட்டு இப்போ வந்து உபயோகப்படுத்துகிறப்ப நான் வந்து யூடியூப் சேனல், சமூக வலைத்தளம், இன்ஸ்டாகிராம்லாம் அன்றைக்கி ஒப்பந்தத்தில் போய் எழுதலை, ஆடியோ ரிலீஸ் தான் எழுதுனேன். இன்றைக்கி ஏதுங்க ஆடியோ? ஒன்றுமே ஆடியோங்கிறது என்ன? ஒளிபெருக்கி ஒளி சம்மந்தப்பட்டது, அவ்வளோதான். அது யூடியூப்பில் ஒழிச்சா என்ன, இன்ஸ்டாகிராமில் ஒழிச்சா என்ன, சமூக வலைத்தளத்தில் ஒழிச்சா என்ன? இனி வரும் காலங்களில் வேறு விதமான டெக்னாலஜி வரும். அப்போ என்ன பண்ணுவார் இளையராஜா? அப்படியே தப்பிச்சுக்கிட்டே அடுத்தவங்களுக்கு வித்த பாடல்லாம் இவரே யூஸ் பண்ணிட்டு போயிடுவாரா? ஏற்றுக்கொள்ள முடியாது. இல்லை, அதே ஆர்கே செல்வன் சொல்லி அவருக்குத்தான் காப்புரிமை உண்டு. என்ன காப்புரிமை வந்து இளையராஜா வந்து தயாரிப்பாளர்களுக்கு வழங்குவதில்லை. என்ன அதே மாதிரி பட தயாரிப்பாளர்களாக இருந்தாலும் படங்களில் மட்டுமே பயன்படுத்த உரிமை உண்டு. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அந்த படத்தை தான் யூடியூப்பு சமூக வலைத்தளம் போயிட்டுருக்கு. அப்படிங்கிறப்ப அதை பண்ணக்கூடிய சமயத்தில் அதுவும் ஒரு படங்கள் தானே. சினிமாவோட இப்போ இன்றைக்கி அந்த ஓடிடி தளம், யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் தான் பயங்கரமாக போயிட்டு அப்படிங்கிற அதுவும் அதனுடைய ஒரு நிலைப்பாடு தானே. மழை, அப்புறம் தூறல், அப்புறம் புயல், எல்லாம் ஒன்று தானே, ஒரே தண்ணி தானே. புரியுதுங்களா? தென்றல் அதே தான், தென்றல், புயல், அப்புறம் சில்லென்று காசி வீசியது எல்லாமே காற்று தான். அது மாதிரி தான் அது தண்ணி. அப்படிங்கிறப்ப எல்லாமே ஒரு சின்ன வேறுபாட்டின் விளைவாக தான் ஒரு வித்தியாசமாக தெரியும். மற்றபடி காலத்தின் அடிப்படையில் மற்ற எல்லாமே ஒன்று தான். இதை புரிந்து கொள்ளாமல் பேசியிருக்கக்கூடிய இளையராஜா உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அதற்கு ஆர்கே செல்வமணி ஒத்து ஊதியிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஆமாம், பாவம் மியூசிக் மாஸ்டர் அவங்க போட்டிருக்காங்க. 2010ஆம் ஆண்டே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. 15 வருஷமாக இன்றைக்கி கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு. மற்றபடி வந்து இன்றைக்கி தான் அந்த யூடியூப் சமூக வலைத்தளங்கிற வார்த்தையே வந்துருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து மனசாட்சி இல்லாத ஒரு பதில். தன்னுடைய ஒரு விஷயத்துக்கு இளையராஜா அந்த அளவுக்கு கெத்தா நிற்கிறப்ப பிறருக்கு கொடுத்த விஷயத்திலும் ஆமாம் அவர் வந்து உண்மையிலே வந்து மனசாட்சியோடு நடந்து கொண்டால் உண்மையிலே அவர் இசை ஞானி என்று நாம் போற்ற முடியும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.